ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மத்தியானம் லஞ்சு நான் நம்ம வீட்டில் பார்க்கலாம். சாப்பாடு கொதிக்குது. அப்புறம் வந்துட்டு எறா ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு எறா எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாய் தூள், அப்புறம் வந்து பெப்பர் பொடி, மஞ்சள் தூள், உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் கடாய் வச்சு அப்பளம் பொரிச்சிக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் பொரித்து எடுத்துகிட்டு அப்புறம் வந்து அதே எண்ணெயிலேயே வந்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து இந்த நம்ம பசைஞ்சு வச்சுருக்கிற எறாவை போட்டு அதில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். தொக்கு செய்கிறத விட இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி, நல்லாயிருக்கும். இது சாம்பாருக்கு, பச்சடிக்கு அதெல்லாம் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மத்தியானம் லஞ்சு நான் பார்க்கலாம். சுட சுட சாப்பாடு, அப்புறம் வந்து வறுத்து வச்சுருக்கிற எறா, அப்புறம் வந்து அப்பளம், அப்புறம் சாம்பார், முட்டை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது காஞ்சி மிளகா சீரகம் பச்சடி, அப்புறம் கொஞ்சம் சாம்பார், முட்டை, அப்புறம் வந்துட்டு காஞ்சி மிளகா சீரகம் பச்சடி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியானம் நம்ம வீட்டில் லஞ்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பாய்.